Hello, welcome to Suchi Samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபின்னு சொல்லலாம். Veg Briyani தான் பண்ண போகிறோம். Veg Briyani ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பிரியாணியெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் சூடானதையும் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, அந்த மராட்டி மொக்கு இதெல்லாம், கல்பாசி இதெல்லாம் போட்டிருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது அந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கட்டி பூண்டு, அது கூட ஒரு ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசம் நல்லா போகட்டும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டாணி, கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதை வந்து போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சிட்டேன். நான் சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன்.
உப்பு பத்தலை, ஸோ நான் உப்பு கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே வேகட்டும். தண்ணியும் அரிசியும் கொஞ்சம் ஈக்குவல் ஆகிற மாதிரி அந்த அளவுக்கு வெந் தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறமா குக்கர் மூடியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இது இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு எப்போவுமே இந்த briyani இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போது குக்கர் மூடியை போட்டுக்கலாம். குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா briyani ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக veg Briyani ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.